வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் திருவண்ணாமலைக்கு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்திருந்தேங்க ஒரு விசேஷத்துக்காக. அங்கே நானும் என்னோட தங்க ரிலேஷன் ஒருத்தவங்க, அவங்களும் அங்கே பிரண்டை இருந்துச்சு, அதை பறிச்சுட்டு போயிடலாம், சென்னைக்கு போயிட்டு நம்ம சட்னி பண்ணிக்கலான்ற மாதிரி பேசிட்டு அந்த ஃபங்க்ஷன்களை கிடைச்ச கேப்பில் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க குட்டி கார்டன் தான் வச்சுருந்தாங்க, அதுலேயே அவ்வளோ ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதில் பிரண்டை தான் எங்கள் கண்ணை உறுத்துச்சு, பறிச்சிட்டோம். ஓகேங்களா? இது பிரண்டை பறிக்கும்போது நான் இப்போ கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி பிஞ்சாக இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கணும். கொஞ்சம் முத்தினது வந்து துவையலுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, நார் நாராக வரும். பட் அந்த முத்தின பிரண்டையும் வீணாக்காமல் நம்ம கை கால் வலி முதுகு வலிக்கு ஆயில் பண்ணலாம். ஸோ நாங்கள் ரெண்டையுமே பறிச்சுக்கிட்டோம். உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு அதை அந்த மேலே வரும்பு இருக்கீங்களா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். அது வந்து ஸ்கொயராக இருக்கும், ஒரு நாலு பக்கமும் சின்ன சின்ன வரும்பு இருக்கும். அந்த வரும்பை சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துட்டு குட்டி குட்டி துண்டுகளாக போட்டு வச்சுக்கணும். அந்த பிரண்டையில் பொடி செய்யலாம், துவையல் செய்யலாம், தொக்கு செய்யலாம், முதுகு வலி கை கால் வலிக்கு என்ன செய்யலாம். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி இதான் எடுத்திருக்கேன். இது நிறைய பயன்கள் இருக்குது. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவில் அதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி சும்மா ஜஸ்ட் ஜாலியாக எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும். Please comment.
Okay.